ஆகி மக்களுக்கு தேவையான திட்டங்களை ஆல் ஒன்றிய அரசோட நியமிக்கப்பட்ட தங்கி இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் அதையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும் என்றால் மக்கள் போடுகிற ஓட்டுக்கு என்ன மரியாதை எலக்ஷன் எதுக்கு நடக்கணும் ஆளுநர் பதவி என்பது எந்த பயணம் இல்லாத ரப்பர் ஸ்டாம் போஸ்ட் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்க காலேஜ் இருக்கிற இடம் மாநில அரசோடது உங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட் மாணவர்களுக்கான உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட் ஆனா உங்க யூனிவர்சிட்டியோட நிர்வாகத்தை கவனிக்கிற விசிய ஆளுநர் நியமிக்க முடியுமா எந்த வகையில நியாயம் நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கும் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசுக்கும் மதிப்பளிக்கக்கூடிய வகையில் ஆளுநர் செயல்படும் தீர்ப்பு வழங்கி இருக்கிறாங்க இப்படி ஒரு கல்லுல பல மாங்காய்களை அடிச்சிருக்கிறோம் நான் கேட்கிறேன் பிரதமரோட உரிமைய பிரசிடன்ட் எடுத்துக்கிட்டா சும்மா இருப்பாங்களா இந்த தீர்ப்பு வந்ததும் தாங்கிக்க முடியாம வைஸ் பிரசிடன்ட் சொல்றாரு என்ன சொல்றாரு நாடாளுமன்றம் பெரிய அதிகாரங்கள் கொண்டதுன்னு சொல்றாரு ஏங்க நாங்களும் அதைத்தானே சொல்றோம் சட்டமன்றத்துக்கு ஆளுநர்கள் விட அதிக அதிகாரம் இருக்கா இதையெல்லாம் நாங்க சொல்றதால தாங்க ஆளுநரோட அதிகார போட்டி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று யாரும் நினைச்சிட வேண்டாம் நமக்கு அவருக்கு தனிப்பட்ட ஏதாவது பகை இருக்கா எதுவும் இல்ல கூட ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன் நல்லா பேசிட்டு வந்தோம் அரசியல் கொள்கை மாறுபாடுகள் இருந்தாலும் மனிதர்களுக்குள்ள பண்பாடு நட்புணர்வு காக்கப்படணும் நாளைக்கு இதே ஆளுநர் இடத்துல வேற யாராவது வந்து அவங்களும் இதையே செஞ்சா அவங்க செயல்பாடுகளையும் எதிர்க்கத்தான் போகிறோம் ஆனா நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம உரிமையை எந்த காலத்திலையும் விட்டு தர மாட்டோம் இதுதான் என்னுடைய பாலிசி பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தரமான கட்டுக்கதைகளை மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள் கல்விகள் பல்கலைக்கழகங்கள் நீங்க ஒருபோதும் இருக்க கூடாது ரெண்டே ரெண்டா தான் இருக்கணும் ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச் இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ் இதை கத்துத்தர இடமா தான் கல்வி கூட இருக்கணும் இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ இதுக்கு எதிராக பேசுறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா குப்புறதோ நடந்தா இந்த அரசோட ரியாக்ஷன் கடுமையா இருக்கும் ஏற்கனவே ஒரு சம்பவத்துல அது தெரிஞ்சிருக்கும் மாணவர்கள் நிரம்ப இருக்கீங்க உங்ககிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க நான் விரும்புறேன் நிறைய பேர் இப்ப படிக்காமலேயே பெரிய ஆள் விடலாம் பணம் சம்பாதிக்க படிக்கணும்னு அவசியம் இல்ல யூடியூப்ல கூட சம்பாதிக்கலாம் இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கலாம் அந்த கடை போடலாம் இந்த கடையில போடலாம் இந்த கடை போடலாம் ஏமாத்துவாங்க அந்த வலையில சிக்கிடாதீங்க அவங்க சொல்றதெல்லாம் விதிவிடக்குகள் விதிவிடக்கில் எப்பொழுதும் விதி ஆகாது உங்களுக்கு விருப்பமான எந்த வேலையும் தொழிலையும் செய்யலாம் அதுதான் தவறு இல்ல ஆனா எல்லாத்தையும் கல்விதான் அடிப்படை எல்லாத்துக்கும் மறந்துடாதீங்க படிப்பு பயனற்றதுன்னு யாராச்சும் சொன்னா அவங்களை சைலண்டா உங்க லைஃப்ல இருந்து அவாய்ட் பண்ணுங்க கல்விதான் யாராலையும் பறிக்க முடியாத உண்மையான சொத்துன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் இன்னும் நூறு முறை சொல்லுவேன் ஏன்னா மாணவர்களை படிக்க விடா படிக்க விடா கூடாதுன்னு புதுசு புதுசா தேசிய கல்விக் கொள்கை விசோகரமா திட்டம் திட்டங்கள் எல்லாம் கொண்டு வராங்க இன்னொரு போக்க சோஷியல் மீடியா மூலமா தவறான அட்வைஸ்களை திசைப்பல்களை மறுபோக்க மாணவர்கிட்ட சாதிய உணவை தூண்டுகிற பல வகையில் சதி நடக்குது உங்கள் ரோல் மாடல சோசியல் மீடியாவில தேடாதீங்க சோஷியல் மீடியா என்பது பொழுதுபோக்குக்கான ஒரு ஸ்பேஸ் அது உங்களுடைய திறனை மட்டுப்படுத்துறதா இருக்க கூடாது இதை மீறையை படித்து நீங்க முன்னேறணும் ஏற்கனவே ஏய் குவாண்டம் கம்யூட்டிங் போன்ற துறைகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் டாப்ல இருக்காங்க இதுக்கு காரணம் கல்வியில நம்மோட தொலைநோக்கு தான் இதே வேகத்தோட அடுத்த நூற்றாண்டுக்கு தேவையான கல்வியை நம்ம மாணவர்களுக்கு தர கல்வியாளர்கள் உறுதி ஏற்கனும் கலை நிகழ்ச்சிகளின் வாயிலாகவும் பாராட்டுக்கள் வாயிலாகவும் நீங்க பொழிஞ்ச அன்புல நான் திக்கு முக்காடிட்டேன் என்றுதான் சொல்லணும் நீங்க பாராட்டினீங்கன்னு நான் மகிழ்ச்சியோட உச்சத்துக்கு போகல உங்க அன்புக்கும் நம்பிக்கைக்கும் எதிர்பார்ப்புக்கும் இன்னும் என்னை தகுதிப்படுத்திக்க இன்னும் கடுமையா உழைக்கணும் என்ற எண்ணம் தான் எனக்குள் ஏற்பட்டிருக்கு மாநில சுயாட்சி நாயகர்னு இந்த விழாவுக்கான இன்விடேஷன்ல போட்டிருக்காங்க அது நான் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் தான் திமுகவுக்கு வாக்களிச்சா ஸ்டாலின் அமைக்கிற ஆட்சி சமூக நிதி ஆட்சியா சமத்துவ ஆட்சியா இருக்கும் மாநில சுயாட்சிக்காக அவர் உறுதியாக போராடுவார் இந்தியாவில் கூட்டாட்சி கொள்கை வெற்றி பெற இறுதி வர வாதாடுவார் நம்பிக்கையோட வாக்களித்த தமிழ்நாட்டு மக்கள் தான் மாநில சுயாட்சியினுடைய நாயகர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி என்பது டீம் ஒர்க் அதனாலதான் சில நாட்களுக்கு முன்னாடி இந்த தீர்ப்புக்கு துணை நின்ற நம்முடைய வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும் இதுதான் டீம் எஃபர்ட் அதுக்கான அங்கீகாரம் இந்த தான் இந்த தீர்ப்புக்காக பாராட்டு விழா நடத்தணும்னு நம்முடைய மதிப்பிற்குரிய குரிய முனிரத்னம் அவர்கள் கேட்கிறார்னு நம்ம அமைச்சர் ஏவா வேல் அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதட்சிகன் அவர்களும் வந்து கேட்டாங்க பொதுவா யாராவது பாராட்டு அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் டைம் தர மாட்டேன் ஆனாலும் இந்த விழாவுக்கு நான் ஓகே சொன்னதுக்கு காரணம் உச்ச நீதிமன்றம் வழங்கின வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தான் அது தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் கூடிய வெற்றி இன்னும் சொல்லணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் இந்திய மக்களுக்கும் சுப்ரீம் கோர்ட் மூலமா தமிழ்நாடு பெற்று தந்திருக்கக்கூடிய வெற்றி இந்த விழா எதற்காக என்றால் உறக்க சொல்லப்படாமல் விடப்படும் வெற்றியினுடைய அமைதியில பொய்களும் பரப்புரைகளும் சேர் போட்டு உட்கார்ந்திருக்கும் அது நாட்டுக்கு நல்லதில்லை அதனாலதான் இந்த விழா நடக்குது இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய மத்திய முனிரத்னம் உள்ளிட்ட கல்வியாளர்கள் நிகர்நல பல்கலைக்கழக வேந்தர்கள் துணைவேந்தர்கள் பேராசிரியர்கள் சுயநிதி புரியல் கல்லூரி கூட்டமைப்பு தனியார் கலைக்கல்லூரிகள் கூட்டமைப்பு அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகள் கல்வி நிறுவனங்களை சார்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனவார்ந்த நன்றி நன்றி பங்கெடுத்து பாராட்டுரை வழங்கின கல்வியாளர்களுக்கு என்னுடைய நன்றி நிறைய இருக்கீங்க நாளைய தலைவர்கள் நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க சிஎம் ஆகி மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டுனா ஆப்டர் ஆல் ஒன்றிய இங்கே தங்கி இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் அதையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும் என்றால் மக்கள் போடுகிற ஓட்டுக்கு என்ன மரியாதை எலெக்ஷன் எதுக்கு நடக்கணும் ஆளுநர் பதவி என்பது எந்த பயணம் இல்லாத ரப்பர் ஸ்டாம் போஸ்ட் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாநில அரசோடது உங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் ஸ்டேட் கவர்மெண்ட் மாணவர்களுக்கான உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு தரது நிர்வாகத்தை கவனிக்கிற வீசிய ஆளுநர் நியமிக்க முடியுமா எந்த வகையில் நியாயம் அதனாலதான் கோர்ட்டுக்கு போவோம்னு டிசைட் போவோம் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் பர்திவாலா அவர்களும் மகாதேவன் அவர்களும் அடங்கி அமர்வு அரசியலமைப்பினுடைய வழி நின்று தெளிவான தீர்ப்பை வழங்கி பல ஆண்டுகளாக நிலவின ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டியிருக்காங்க சிம்பிளா சொல்லணும்னா பூனைக்கு மணி கட்டியிருக்காங்க மாணவர்களான உங்களுக்கு தெரியும் உங்களுடைய ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுவதற்கு டெட்லைன் கொடுப்பாங்க அது மாதிரி சட்டமன்றம் பாஸ் பண்ணக்கூடிய சட்டத்தின் மேல ஒரு மாசத்துக்குள்ள ஆளுநர் முடிவெடுக்கணும்னு டெட்லைன் செட் பண்ணிருக்காங்க அது மட்டும் இல்ல இந்த தீர்ப்பில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா மசோதாவை நிறுத்தி வைக்கிறதா இருந்தா மூணு மாசத்துக்குள்ள அரசுக்கு தெரிவிக்கணும் பிரசிடண்ட்டுக்கு அனுப்புறதா இருந்தா மூணு மாசத்துக்குள்ள பண்ணணும் ஒரு பில் இரண்டாவது முறையா ஆளுநருக்கு வந்தா உடனடியாக ஒப்புதல் வழங்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு தமிழ்நாடு கவர்னர் நிறுத்தி வச்ச பத்து மசோதாக்களும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் தந்து தீர்ப்பு வழங்கிடுச்சு ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு வச்சது மிகப்பெரிய வெற்றி நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கும் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசுக்கும் மதிப்பளிக்கக்கூடிய வகையில ஆளுநர் செயல்படும் தீர்ப்பு வழங்கி மாங்காய்களை அடிச்சிருக்கிறோம் நான் கேட்கிறேன் பிரதமருட உரிமைய பிரசிடண்ட் எடுத்துக்கிட்டா சும்மா இருப்பாங்களா இந்த தீர்ப்பு வந்ததும் தாங்கிக்க முடியாம சொல்றாரு என்ன சொல்றாரு நாடாளுமன்றம் பெரிய அதிகாரங்கள் கொண்டதுன்னு சொல்றாரு ஏங்க சொல்றோம் சட்டமன்றத்துக்கு ஆளுநர்களை விட அதிக அதிகாரம் இருக்கா இதையெல்லாம் நாங்க சொல்றதால தாங்க ஆளுநரோட அதிகார போட்டி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று யாரு நினைச்சிட வேண்டாம் நமக்கு அவருக்கு தனிப்பட்ட ஏதாவது பகை இருக்கா எதுவும் இல்லை கூட ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தான் பேசிட்டு வந்தோம் அரசியல் கொள்கை மாறுபாடுகள் இருந்தாலும் மனிதர்களுக்குள்ள பண்பாடு நட்புணர்வு காக்கப்படணும் நாளைக்கு இதே ஆளுநர் இடத்துல வேற யாராவது வந்து அவங்களும் இதையே செஞ்சா அவள செயல்பாடுகளையும் எதிர்க்கத்தான் போகிறோம் ஆனா நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மோட உரிமையை எந்த காலத்துலயும் விட்டு தர மாட்டோம் இதுதான் என்னுடைய பாலிசி தனிப்பட்ட முறை ஆளுநர் தொடரும் விருப்பம் தொடர்ந்தா தான் நமக்கு மக்களிடத்தில் இன்னும் செல்வாக்கு வந்துட்டு இருக்கும் அவங்களுக்கு செல்வாக்கு போயிட்டே இருக்கும் செல்வாக்கு இல்ல இது வேற இந்த தீர்ப்பை பத்தி நான் உங்ககிட்ட விவரிக்க காரணம் எதிர்காலத்தில் போகும்போதோ அல்லது வேறு இடங்களையோ அதிகார மீது பாதிக்கப்பட்டீங்கன்னா நீங்க நடத்துற போராட்டம் என்பது உங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுக்கு பிறகு வரப்போகக்கூடிய அத்தனை பேருக்கு தீர்வு சொல்லக்கூடியதா அமையணும் அடுத்து இந்தியாவில் இன்னும் தேவையான துறைகளில் மாநிலங்களுக்கான உரிமைகள் முழுமையாக வழங்கப்படாமல் இருக்கு இப்படிப்பட்ட சூழல்ல இந்த தீர்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய நம்பிக்கையோட மாநில சுயாட்சியை வென்றெடுக்க ஓய்வு பெற்ற நீதியரச தலைமையில ஒரு உயர்மட்ட குழுவை அமைச்சிருக்கிறோம் இந்த குழுவோட அறிக்கையை பற்றியும் வரலாறு நிச்சயம் பேசும் இந்தியாவுக்கு என்றைக்கு முன்மாதிரியாக இருப்போம் அடுத்து தமிழ்நாடு உயர்கல்வியில் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டோட உயர்கல்வி வளர்ச்சியை இன்னும் உயர்த்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அடித்தளம் கொடுத்திருக்கு இந்தியாவில் இருக்க டாப் நூறு கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் அஞ்சுல ஒரு பங்கு நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு நாட்டிலே பிஹெச் தமிழ்நாட்டில் தான் அதிகம் உயர் கல்வியில தமிழ்நாட்டில் சேர்க்க வைகிறதா அதாவது ஜிஇஆர் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் ஆனா நேஷனல் ஆவரேஜ் எவ்வளவு தெரியுமா இருபத்தி புள்ளி நாலு பர்சன்ட் தான் அப்ப நீங்களே பாத்துக்கோங்க நாம எந்த அளவுக்கு அட்வான்ஸா இருக்கோம்னு இதெல்லாம் பேசுறதால இத்தோட கடமை முடிஞ்சிருச்சு தமிழ்நாட்டுக்கு இதுவே போகுதுன்னு நான் நினைக்க மாட்டேன் உலகத்தோட போட்டி போடணும் அதுக்கு நம்ம இளைஞர்கள் இன்னும் வளர்ந்தாகணும் திராவிட மாடல் அரசு இளைஞர்களுக்கான அரசு ஏற்கனவே நாம மாணவர்களுக்கான செயல்பட இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இங்க குறிப்பிட்டு சொன்னாங்களா நாற்பத்தோரு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ள நான் முதல்வன் திறன் பயிற்சி திட்டம் மாணவர்கள் தங்களுக்கான சரியான கோர்ஸ் எதுன்னு தேர்ந்தெடுக்க கல்லூரி கனவு திட்டம் காலேஜ் சேர்ற கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் மற்றும் தமிழ் திட்டம் கிராமப்புற மாணவர்களுக்கு சிகரம் தொடும் திட்டம் பள்ளிப்படிப்பு பாதையில நிறுத்தக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வியில உயர்வுக்கு படித்திட்டம் இப்படி பல திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் சிறந்த வேலை வாய்ப்பை பெற பாடுபடுகிறோம் உங்க எதிர்காலத்திற்காக நம்ம பல்கலைக்கழகங்களை வளர்த்தெடுக்க நினைக்கிறோம் உலக கல்வியை உயர்கல்வியை மேம்படுத்த உலக அளவில் மேம்படுத்த துணைவேந்தர்கள் பதிவாளர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தை சில நாட்களுக்கு முன்னாடி தலைமைச் செயலகத்தில் நான் வலியுறுத்தி பேசியது என்னவென்றால் உலகத்திற வாய்ந்த கல்வியை வழங்கணும் உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இருந்தும் நம்முடைய பல்கலைக்கழகங்கள்ல கல்வி கற்க மாணவர்கள் வரணும் அதுக்கான பிளான ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி கல்வி நிலையங்கள்ல சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும் பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தரமான கட்டுக்கதைகளை மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள் கல்விகள் பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது ரெண்டே தான் இருக்கணும் ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச் இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ் இதை கத்துத்தர இடமா தான் கல்விக்கூடம் இருக்கணும் இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ இதுக்கு எதிராக இந்த அரசோட பேசுறவங்க கடுமையா இருக்கும் ஏற்கனவே ஒரு சம்பவத்தில் அது தெரிஞ்சிருக்கும் மாணவர்கள் நிரம்ப இருக்கீங்க உங்ககிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க நான் விரும்புறேன் நிறைய பேர் இப்ப பெரிய ஆள் ஆகிவிடலாம் பணம் சம்பாதிக்க படிக்கணும்னு அவசியம் இல்லை கூட சம்பாதிக்கலாம் இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கலாம் அந்த கடை போடலாம் இந்த கடையில போடலாம் இந்த கடை போடலாம் ஏமாத்துவாங்க அந்த அவங்க சொல்றதெல்லாம் விதிவிடக்குகள் விதிவிடக்கில் எப்போதும் விதி ஆகாது உங்களுக்கு விருப்பமான எந்த வேலையும் தொழிலையும் செய்யலாம் அது தவறு இல்லை ஆனா எல்லாத்தையும் கல்விதான் அடிப்படை எல்லாத்துக்கும் மறந்துடாதீங்க படிப்பு பயனற்றதுன்னு யாராச்சும் சொன்னா அவங்களை அவாய்ட் பண்ணுங்க கல்விதான் யாராலையும் பறிக்க முடியாத உண்மையான சொத்துன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் இன்னும் நூறு முறை சொல்லுவேன் ஏன்னா மாணவர்களை படிக்க விட படிக்க புதுசு புதுசா தேசிய கல்வி கொள்கை விஸ்வகர்மா திட்டம் எல்லாம் கொண்டு வராங்க இன்னொரு சோசியல் மீடியா மூலமா தவறான அட்வைஸ்களை மறுபோக்க மாணவர்கிட்ட சாதிய உணவை தூண்டுகிற பல வகையில் சதி நடக்குது உங்கள் ரோல் மாடல சோசியல் மீடியாவில் தேடாதீங்க சோசியல் மீடியா என்பது பொழுதுபோக்குக்கான ஒரு ஸ்பேஸ் அது உங்களுடைய திறனை மட்டுப்படுத்துறதா இருக்கக்கூடாது இதை மீறி படிச்சு நீங்க முன்னேறணும் ஏற்கனவே போன்ற துறைகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் டாப்ல இருக்காங்க இதுக்கு காரணம் கல்வியில நம்ம தொலைநோக்கு பார்வை தான் இதே வேகத்தோட அடுத்த நூற்றாண்டுக்கு தேவையான கல்வியை நம்ம மாணவர்களுக்கு தர கல்வியாளர்கள் உறுதி ஏற்கனும் கல்வியோட நம்ம மாணவர்களுக்கு சமூக நிதி ஒதுக்கீடு ஆகியவற்றின் வரலாறு தேவை அடைந்துள்ள வளர்ச்சி ஆகியவற்றை சொல்லி தந்து நாம் இன்னும் அடைய வேண்டிய வளர்ச்சியை நோக்கி நடைபோட எந்த தடை வந்தாலும் அதையெல்லாம் முறியடிச்சு நாங்க நிச்சயம் உங்களை படிக்க வைப்போம் நான் சொல்லிக்கொருல்லாம் நீங்க பார்க்கிறது மட்டும் உலகம் நினைக்காதீங்க உலகம் ரொம்ப பெருசு ரொம்ப ரொம்ப பெருசு அதை பார்க்க கல்வி என்ற கண்ணாடியே நீங்க போட்டுக்கணும் சாதி மதம் தெரு ஊர்னு உங்களுடைய எல்லையை நீங்கள சுருக்கிடாதீங்க அந்த காலத்துல பிச்சை எடுத்தாது படினு ஏன் சொன்னாங்க யோசிங்க கல்விக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை நிறைவா நான் சொல்லிக்க விரும்புறது இங்க அரசு கல்வியாளர்கள் மாணவர்கள் இருக்கும் நமக்கான உரிமைகளை மீட்டு உங்களை படிக்க வைக்கிறது அரசுடைய கடமை உங்களுக்கு நல்ல கல்வியை தந்து அறிவார்ந்தவர்களாக உயர்த்துவது கல்வியாளர்களுடைய கடமை நாங்கள் உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளையும் கல்வியையும் பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த அடுத்தவர்களுக்கு முன்னேறி உங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டியது மாணவர்களாகிய உங்க கடமை இந்த கடமைகளை நிறைவேற்ற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் துணை நிற்கவும் துணை நிற்கவும் நன்றி வணக்கம்